ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? எல்லாம் ஆராதனைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இன்றைக்கி குருத்தோலை ஞாயிறு. என்னுடைய திருச்சபையிலும் இந்த குருத்தோலை ஞாயிறுக்குரிய கர்த்தருடைய வார்த்தைகளை கொடுக்க கர்த்தர் ரெண்டு சபையிலும் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ம், முன்னட போரும் பின்னட போரும் கர்த்தரை அஹ், துதித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். தாவீதின் குமாரனுக்கு ஓசனா என்று சொல்லி பாடினார்கள். என் அன்பு தேவ பிள்ளை, என்றைக்கும் ஆர்ப்பரிக்கிற காரியத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முந்திக் கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. சரி, இன்னைக்கு ஆண்டவர் என்ன நமக்கு வார்த்தை வைத்திருக்கிறார்? தானியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அஹ், பத்தாவது வசனம். ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. ஆனாலும் எங்கள் தேவனிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று சொல்லி. அல்லேலூயா. இப்போ ஆனாலும் அப்படின்னா என்ன? என் அன்பு தேவ பிள்ளையே, முன்னாடி நம்ம என்ன தவறு பண்ணியிருப்போம், தப்பு பண்ணியிருப்போம், ம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருப்போம், கர்த்தருக்கு அருவருப்பாக இருந்திருப்போம், வேண்டா வெறுப்பாக இருந்திருப்போம். நம்முடைய முன்னோர்கள் பாவங்கள் நிமித்தம், நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அஹ், நம்ம தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருப்போம். கர்த்தர் சொல்கிறாரு, ஆனாலும் உனக்கு என்னிடத்துல இரக்கமும் மன்னிப்பும் உண்டு என்று சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய நல்ல தெய்வம் இல்லை? இந்த தெய்வத்தை தாங்க ஆர்ப்பரிக்கணும், இந்த தெய்வத்தை தான் துதிக்கணும். இந்த தெய்வம் தான் ஜீவனுள்ள தெய்வம், இயேசு கிறிஸ்து மாறாத தெய்வம். ம்? இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த இரக்கமும் மன்னிப்பும் யார் கொடுக்க முடியும்? மனுஷன் கொடுக்க முடியுமா? கொடுப்பானா? ஆ? அப்படி இரக்கம் பாராட்டா நாளைக்கு சொல்லி காட்டும். மன்னிச்சிட்டானா, நான் தாங்க மன்னிச்சு விட்டேன், இல்லை அந்த ஆள் பண்ண தப்புக்கு நான் மாட்டி விட்டிருந்தேன்னா அவ்வளோதான். இதெல்லாம் மனுஷனுடைய காரியங்கள். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, ஆனாலும் என்னிடத்துல உனக்கு இரக்கமும் மன்னிப்பும் உண்டு. அந்த இரக்கத்தை கொடுக்கிற தெய்வம், மன்னிப்பு கொடுக்கிற தெய்வம் தான் நம்முடைய அப்பா இயேசு. அவரை ஆர்ப்பரி, ஆனந்தமாய் வாழ், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்பட செபிப்போம். மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நான் என்னதான் பாவம் என்னதான் அக்கிரமங்கள் செய்தாலும் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு இரக்கங்களை ஆண்டவரே தயவு பாராட்டுகிற எங்கள் நல்ல தெய்வமே, என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஆண்டவரை இன்னும் பாராட்டுங்க. இரக்கங்களை மன்னிப்பு உண்டாயிருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு இரக்கத்தை பாராட்டினதற்காக, மன்னிப்பை உண்டாக்கினதற்காக, மன்னித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதி. இந்த நாளிலே கூட பிறந்த நாள் திருமணம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசு சுவாமி, அப்படியே ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களுக்கும் ஒரு மன்னிப்பை வழங்கி கர்த்தர் நடத்தும்படி ஜெபிக்கிறேன். விடுதலையோடு கூட நடத்தும் ஆண்டவரே. கடந்த மூன்று நாட்களும் ஆண்டவரே சேலம் மாவட்டங்களிலே கர்த்தர் அடியேனை எடுத்து பயன்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். இதற்காக ஜெபித்து ஆண்டவரே ஒவ்வொரு மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, விடுதலையோடு கூட நடத்துங்க, சாட்சிகளை உண்டு பண்ணுங்க. என்னை பயன் அழைத்து பயன்படுத்தின கனப்படுத்தின ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, குடும்பங்களுக்காக ஆண்டவரே நன்றி செலுத்துகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.